ரெண்டாவது கல்யாண சர்ச்சைய பத்தி விவரமா சொல்றேன் அப்படின்னு மாதம்பட்டி ரங்கராஜ் விளாசி தள்ளியிருக்காரு. நடிகரும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியோட நடிகர்கள்ல ஒருத்தருமான மாதம்பட்டி ரங்கராஜ் தான் கடந்த கொஞ்ச நாளாவே சின்னத்திரை உலகத்துல தலைப்புச் செய்தியா இருக்காரு. ஏற்கனவே ஸ்ருதி அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்ட அவரு இப்போ ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிறிஸ்டல்டா கூட தொடர்புல இருக்கிறதாவும் சீக்கிரத்திலேயே அவங்களுக்கு கல்யாணம் அப்படின்னு பேச்சுக்கள் எழுந்துச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல ரங்கராஜ் காட்டமா சில கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காரு. குக்கு படத்தை இயக்குனவர் ராஜமுருகன். அவரோட சகோதரரான சரவண ராஜேந்திரன் இயக்குன படமான மெஹந்தி சர்க்கஸ் படத்துல ஹீரோவா அறிமுகமானவர் மாதம்பட்டி ரங்கராஜ். அந்த படம் வணிக ரீதியா கொண்டாடப்படல அப்படின்னாலும் விமர்சன ரீதியா ரொம்ப பெரிய கவனத்தை ஈர்த்துச்சு. குறிப்பா ரங்கராஜோட நடிப்பு ரொம்பவே பிரமாதமா இருந்துச்சு அப்படின்னு ரசிகர்கள் கொண்டாடினாங்க. ஆனா அந்த படத்துக்கு பின்னாடி பெருசா எந்த வாய்ப்பும் அவருக்கு கிடைக்கல. சினிமாவில் அறிமுகமாகி பிரபலமாகறதுக்கு முன்னாடியே மாதம்பட்டி ரங்கராஜ் பிரபலம் தான். அதாவது விஐபிக்களோட வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு தன்னோட டீம் கூட போய் சமைச்சு கொடுப்பாரு. அவரோட சமையல் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பா ஏதாவது ஒரு விஐபி வீட்டு நிகழ்ச்சி தான் அப்படின்னு உறுதி பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு அவரு ஃபேமஸா இருந்தாரு. இப்படிப்பட்ட சூழல்ல விஜய் டிவியில ஒளிபரப்பாயிட்டு இருக்கக்கூடிய குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து வெங்கடேஷ் பட் வெளியேறினதை தொடர்ந்து மாதம்பட்டி ரங்கராஜ் நடுவரா களமிறக்கப்பட்டாரு. ஏற்கனவே அவருக்கு இந்த பிரபல்யத்தோட இந்த நிகழ்ச்சியின் மூலமாவும் மிகப்பெரிய பிரபலம் கிடைச்சது. நடுவரா மட்டும் இல்லாம ஹியூமர் சென்ஸோடையும் அவரு நிகழ்ச்சியை நகர்த்தினது நிறைய பேருக்கு வியப்பை ஏற்படுத்துச்சு. இந்த நிகழ்ச்சியில தான் அவருக்கு ஜாய் கிறிஸ்டல்டா அப்படிங்கிறவரு ஆடை வடிவமைப்பாளரா இருக்கிறதா தெரிய வந்தது. இதுக்கிடையில ஸ்ருதி அப்படிங்கிறவங்கள ரங்கராஜ் கல்யாணம் பண்ணியிருக்காரு. சூழல் இப்படி இருக்க ஸ்ருதி கூட ரங்கராஜுக்கு பிரச்சனை அப்படின்னும் ஜாய் கிறிஸ்டல்டா கூட காதல் அப்படின்னும் கிசுகிசுக்கள் எழுந்துச்சு. முக்கியமா தன்னோட பேர் கூட ரங்கராஜ் அப்படிங்கிற பேரையும் இணைச்சிருக்காங்க ஜாய். இது ஒரு பக்கம் இருக்க, நான் மாதம்பட்டி ரங்கராஜோட மனைவிதான் அப்படின்னு சமீபத்துல ஸ்ருதி இன்ஸ்டாகிராம்ல பதிவிட்டிருந்தாங்க. இப்படி விவகாரம் சூடு பிடிக்க மாதம்பட்டி ரங்கராஜ் முதல் முதலா மனம் திறந்து பேசியிருக்காரு. இந்த விஷயம் தொடர்பா அவர் பேசும்போது, என்னோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. சில விஷயங்கள் என்னோட தனிப்பட்ட வாழ்க்கையோட தொடர்புடையது. அதை நான் ஏன் பொது வெளியில பேசணும்? அவசியம் பேசித்தான் ஆகணும் அப்படிங்கிற நிலைமை வரும்போது எல்லாத்தையும் விவரமா சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரங்கராஜோட மனைவி ஸ்ருதியும் தன்னோட இன்ஸ்டாகிராம்ல சில போஸ்டுகளை போட்டிருந்தாங்க. அதாவது கொஞ்சம் வாரங்களுக்கு முன்னாடி ரங்கராஜ் கூட அவங்க எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை பகிர்ந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு போஸ்ட்ல, ஆமா நான் மாதம்பட்டி ரங்கராஜோட மனைவி தான் அப்படின்னு கமெண்ட்டும் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி ஒரு குடும்ப விழாவப்போ எடுக்கப்பட்ட புகைப்படத்தையும் கோடி அருவி கொட்டுதே உம்மேல அப்படிங்கிற பாட்டை ஒரு கல்லூரியில பாடின வீடியோவையும் ரங்கராஜை டேக் பண்ணி பகிர்ந்திருந்தாங்க. இது மூலமா ரங்கராஜும் தானும் இன்னமும் அந்யோன்யமா தான் இருக்கிறோம் அப்படிங்கறத அவங்க மறைமுகமா உணர்த்தி இருக்காங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க நெட்டிசன்கள்.